அத்தனை எக்ஸிட் போல்களும் என்டிஏவுக்கு பெருவெற்றி காத்திருப்பதை உணர்த்தின. தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான மகா கட்பந்தன் நூறு சீட்டுகளுக்கும் குறைவாகவே பெறும் என்பதை எக்ஸிட் போல்கள் சுட்டிக்காட்டின. சீமாஞ்சல் ரீஜன்ல என்டிஏவுக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து சீட்டுகள் வரையும் கிடைக்கும் என்று நியூஸ் எயிட்டீன் எக்ஸிட் போல் கூறுகிறது. இந்த சீமாஞ்சல் அப்படிங்கிற பகுதி முஸ்லிம்கள் பெருவாரியாக உள்ள பகுதி.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
பீகார் தேர்தல் முடிவுகள் என்டிஏவின் வெற்றியை பறைசாற்றுகின்றனவே.
வணக்கம் நண்பர்களே. பீகார் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று எந்த வன்முறையும் இல்லாமல் சுமூகமாக நடந்து முடிந்தது. ஆறாம் தேதி நடைபெற்ற முதல் கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தி ஐந்து புள்ளி ஜீரோ எயிட் சதவிகித வாக்குகளும், நேற்று பதினொன்னாம் தேதி நடைபெற்ற இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று இரண்டு சதவிகித வாக்குகளும் பதிவாயின. மொத்தமாக இந்த தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபது சட்டப்பேரவை தேர்தலில் பதிவானதை விட பத்து சதவிகிதம் அதிகம். வரலாற்று சிறப்புமிக்க வாக்கு சதவீத உயர்வு எஸ் ஐ ஆருக்கு கிடைத்த வெற்றியாகும். அதற்காக நாம் தேர்தல் ஆணையத்தை பாராட்டியே தீர வேண்டும். நேற்று வாக்குப்பதிவு முடிந்தவுடன் மாலை ஆறு மணி முதல் பல்வேறு தேசிய டிவி சேனல்களில் எக்ஸிட் போல் முடிவுகள் வெளியாகின. அத்தனை எக்ஸிட் போல்களும் என்டிஏவுக்கு பெருவெற்றி காத்திருப்பதை உணர்த்தின. தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான மகா கட்பந்தன் நூறு சீட்டுகளுக்கும் குறைவாகவே பெறும் என்பதை எக்ஸிட் போல்கள் சுட்டிக்காட்டின. இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகாரில் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் வென்றால் மெஜாரிட்டி. இனி எக்ஸிட் போல்கள் என்ன கூறுகின்றன என்பதை பார்ப்போம். மொத்தம் ஒன்பது எக்ஸிட் போல்கள் வந்துள்ளன, அவற்றை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எக்ஸிட் போல் பி மார்க்கினுடையது. இந்த பி மார்க் என்ன கூறுகிறது அப்படின்னா, என்டிஏவுக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி அறுபத்தி ரெண்டு சீட்டுகள் வரை கிடைக்கும் என்று கூறுகிறது. அதே நேரத்தில் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான மகா கட்பந்தனுக்கு எண்பது முதல் தொண்ணூத்தி எட்டு சீட்டுகள் வரையே கிடைக்கும் என்று சொல்லுகிறது. பிரசாந்த் கிஷோருடைய ஜன்சுராஜ் கட்சிக்கு ஒன்று முதல் நான்கு சீட்டுகள் வரை கிடைக்கலாம், அதர்ஸுக்கு மூன்று தான் கிடைக்கும் என்று பி மார்க் கூறுகிறது. மேட்ரிஸ் எக்ஸிட் போல் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, என்டிஏவுக்கு நூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நூத்தி அறுபத்தி ஏழு சீட்டுகள் வரை கிடைக்கும், மகா கட்பந்தனுக்கு எழுபதுல இருந்து தொண்ணூறு வரை, ஜன்சுராஜ் கட்சிக்கு ஜீரோ டு டூ, அதர்ஸுக்கு டூ டு எயிட் என்று கூறுகிறது. பீப்புள்ஸ் பல்ஸ் என்கிற எக்ஸிட் போல் நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து நூத்தி ஐம்பது சீட்டுகள் வரை என்டிஏ வெல்லும் என்று கூறுகிறது. மகா கட்பந்தனுக்கு எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி ஒரு சீட்டுகளும், ஜன்சுராஜ் கட்சிக்கு ஜீரோல இருந்து ஐந்து சீட்டுகள் வரையிலும், அதர்ஸுக்கு ரெண்டுல இருந்து எட்டு சீட்டு வரையும் கிடைக்கும் என்று கூறுகிறது.
பீப்புள்ஸ் இன்சைட் அப்படிங்கிற எக்ஸிட் போல் என்டிஏவுக்கு நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டுகள் வரையும், மகா கட்பந்தனுக்கு எண்பத்தி ஏழுல இருந்து நூத்தி இரண்டு சீட்டுகள் வரையும், அதே நேரத்துல ஜென்சுராஜுக்கு ஜீரோ டு இரண்டு சீட்டுகள் வரையும், அதர்ஸ் மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்த்து மூணுல இருந்து ஆறு சீட்டுகள் வரையும் பெறும் என்று கூறுகிறது. அப்புறம் ஜேவிசி போல் டைம்ஸ் நவுல வெளிவந்தது. அது என்ன கூறுகிறது அப்படின்னா, என்டிஏவுக்கு நூத்தி முப்பத்தி ஐந்து முதல் நூத்தி ஐம்பது சீட்டுகள் வரை கிடைக்கும் என்று கூறுகிறது. மகா கட்பந்தனுக்கு எண்பத்தி எட்டுல இருந்து நூத்தி மூணு சீட்டு வரையும், அதே நேரத்துல ஜன்சுராஜ் கட்சிக்கு ஜீரோ டு ஒன், அதாவது ஒண்ணுமே கிடைக்காது, கிடைச்சா ஒரு சீட் ஜெயிக்கலாம் பிரசாந்த் கிஷோர், அவ்வளவுதான் கிடைக்கும் என்றும் அது கூறுகிறது. அதர்ஸுக்கு த்ரீ டு சிக்ஸ் சீட் வரைக்கும் ஜேவிசி போல் கொடுக்கிறது. சாணக்கியா ஸ்ட்ராட்டஜிஸ் எக்ஸிட் போல் என்ன கூறுகிறது அப்படின்னா, என்டிஏவுக்கு நூத்தி முப்பது முதல் நூத்தி முப்பத்தி எட்டு சீட் வரைக்கும் கிடைக்கும் என்றும், மகா கட்பந்தனுக்கு நூறுல இருந்து நூத்தி எட்டு சீட் வரைக்கும் கிடைக்கலாம் என்றும் கூறுகிறது. அது வந்து ஜென்சுராஜுக்கு எதுவுமே கிடைக்காது என்று அறுதியிட்டு கூறுகிறது. அதர்ஸுக்கு வந்து த்ரீ டு ஃபைவ் கிடைக்கலாம் என்று சொல்லுகிறது. அப்புறம் டிவி ரிசர்ச் என்கிற எக்ஸிட் போல் என்டிஏவுக்கு நூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வரைக்கும் கிடைக்கும் என்றும், அதே நேரத்தில் மகாகட்பந்தனுக்கு எண்பத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி எட்டு சீட்டு வரைக்கும் கிடைக்கலாம் என்றும், ஜென்சுராஜுக்கு மினிமம் ரெண்டு மேக்சிமம் நாலு வரைக்கும் கிடைக்கும் என்றும், அதர்ஸுக்கு ஒன் டு எயிட் கிடைக்கலாம் என்றும் கூறுகிறது. டிஐஎஃப் ரிசர்ச் என்கிற எக்ஸிட் போல் என்டிஏவுக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் நூத்தி அறுபத்தி மூணு சீட்டுகள் வரை கிடைக்கும் என்றும், மகாகட்பந்தனுக்கு எழுபத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு சீட்டு வரைக்கும் கிடைக்கும் என்றும் கூறுகிறது. ஜென்சுராஜுக்கு எதுவுமே கிடைக்காது என்று சொல்லுகிறது. அதர்ஸுக்கு த்ரீ டு சிக்ஸ் கிடைக்கலாம் என்று டிஐஎஃப் ரிசர்ச் கூறுகிறது. அப்புறம் டைனிக் பாஸ்கர் அது தன்னுடைய எக்ஸிட் போல்ல என்ன சொல்லுகிறதுன்னா, என்டிஏவுக்கு நூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து நூத்தி அறுபது சீட்டு வரைக்கும் கிடைக்கலாம் என்று கூறுகிறது. மகா கட்பந்தனுக்கு எழுபத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி ஒரு சீட்டு வரைக்கும், ஜென்சுராஜுக்கு ஜீரோ டு த்ரீ வரைக்கும், அதர்ஸுக்கு ஃபைவ் டு செவன் வரைக்கும் கிடைக்கும் என்று கூறுகிறது. இப்ப டோட்டலா இந்த ஒன்பது எக்ஸிட் போலுடைய ஆவரேஜ், அதாவது போல் ஆஃப் போல்ஸ் பார்த்தால் என்டிஏவுக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு சீட்டு கிடைக்கும், மகா கட்பந்தனுக்கு தொண்ணூறு சீட் கிடைக்கும், ஜென்சுராஜுக்கு ஒரு சீட் கிடைக்கும், அதர்ஸுக்கு ஐந்து சீட் கிடைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை இங்க சுட்டி காட்டணும். இப்ப ஜேவிசி போல்ல ஜேவிசி ஸ்ரீராம் வந்து ஃபிகர்ஸ் மட்டும் கொடுக்காம, அதாவது ஓவரால் ஃபிகர்ஸ் மட்டும் கொடுக்காம பார்ட்டி வைஸ் பிரேக்கப்பும் கொடுத்திருக்கிறார். இப்ப அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, என்டிஏவுக்கு நூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது சீட் வரைக்கும் கிடைக்கும் என்று சொல்லியிருந்தார். அதுல அந்த நூத்தி முப்பத்தஞ்சுல நூத்தி ஐம்பதுக்குள்ள இருக்கிற பார்ட்டி வைஸ் பிரேக்கப் என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி எட்டு சீட் வரைக்கும் கிடைக்கும், ஐக்கிய ஜனதா தளத்துக்கு ஐம்பத்தி மூணுல இருந்து அறுபது சீட் வரைக்கும் கிடைக்கும், சிராக் பாஸ்வானுடைய லோக் ஜன்சக்திக்கு ஐந்து முதல் எட்டு சீட்டு வரைக்கும், அப்புறம் ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சிக்கு இரண்டு சீட்டுகளும், ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சிக்கு ஒண்ணுல இருந்து இரண்டு சீட்டுகள் வரைக்கும் கிடைக்கும் என்று ஜேவிசி போல் கூறுகிறது. அதே போல மகா கட்பந்தனுக்கு எண்பத்தி எட்டுல இருந்து நூத்தி மூணு சீட்டு வரைக்கும் ஜேவிசி ஸ்ரீராம் கொடுக்கிறார். அதுக்குள்ள பார்ட்டி வைஸ் பிரேக்கப்பும் அவர் தந்திருக்கிறார். அதுல ஆர்ஜேடிக்கு, அதாவது தேஜஸ்வி யாதவனுடைய கட்சிக்கு அறுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பது சீட்டு வரைக்கும் கிடைக்கும். அதே நேரத்துல அறுபத்தோரு தொகுதிகளில் போட்டியிடுகிற காங்கிரசுக்கு பத்து முதல் பனிரெண்டு சீட்டு வரைக்கும் கிடைக்கும். சிபிஐ எம்எல்லுக்கு ஆறு முதல் எட்டு சீட்டு வரையிலும், சிபிஐ எம்முக்கு இரண்டு சீட்டு, சிபிஐக்கு ஒரு சீட்டும் கிடைக்கும் என்று ஜேவிசி கூறுகிறார். இதுல மஜ்லிஸ் கட்சிக்கு ஒன்று முதல் மூணு சீட்டு வரைக்கும் கிடைக்கும். அதே போல லாலுனுடைய இன்னொரு மகன் தேஜ் பிரதாப் யாதவனுடைய கட்சி, புதிய கட்சி, அதற்கு ஒரு சீட்டு கிடைக்கும். ஜன்சுராஜ் கட்சிக்கு ஜீரோ அல்லது ஒரு சீட்டு வரைக்கும் கிடைக்கும். பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஒரு சீட் கிடைக்கும். சுயேட்சைக்கு ஒரு சீட் கிடைக்கும் என்று ஜேவிசி ஸ்ரீராம் கூறியிருக்கிறார். இதில் ஜேவிசி ஸ்ரீராம் ஒரு த்ரெஷோல்டு ஒன்று கொடுக்கிறார். என்டிஏ அப்பர் லிமிட் ஒன் பிப்டி. ஒருவேளை அந்த அப்பர் லிமிட்டை தாண்டி ஒன் பிப்டி செவன் அப்படிங்கிற த்ரெஷோல்ட என்டிஏ கடந்து விட்டால் அப்புறம் அது அன்ஸ்டாப்பபிள். குஜராத்தில் நடந்தது போல நூத்தி எண்பது இல்லாட்டி நூத்தி தொண்ணூறு சீட்டு வரைக்கும் அப்படின்னு போய் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி என்டிஏ போகும் என்று டைம்ஸ் நவில் அவர் தெரிவித்திருக்கிறார்.
I wouldn't be surprised if they break the threshold of one fifty-seven.
Uh-huh.
If they break the threshold, because in every uh, election you have a threshold. Mm. When you break that, then you can't put a limit to the upper limit. Mm. Like what happened in uh, Gujarat, what happened in Maharashtra can happen. Mm. Now to me, the hurdle is one fifty-seven because demography lets you, you know, it will not allow you to go past that number. Mm. If go, it goes past that number, maybe one seventy, one eighty is absolutely possible.
So result எப்படி வருதுங்கிறத பொறுத்து பார்ப்போம். இப்போ நம்ம ஒன்பது எக்ஸிட் போல பார்த்தோம், அதனுடைய ஆவரேஜ் போல் ஆஃப் போல்ஸையும் நம்ம பார்த்தோம். இந்த ஒன்பதிலும் அடங்காத இன்னொரு எக்ஸிட் போல் ஒன்று இருக்கு. அது வந்து நியூஸ் எயிட்டீன் அவங்களே கண்டக்ட் பண்ணி வெளியிட்ட ஒரு தனி எக்ஸிட் போல். அது வந்து News eighteen forecast mega exit poll என்று பெயர். அந்த நியூஸ் எயிட்டீன் என்ன கொடுக்கிறது அப்படின்னா என்டிஏவுக்கு நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது சீட்டுகள் வரை கொடுக்கிறது. அதே நேரத்தில் மகா கட்பந்தன் எண்பத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும் என்று நியூஸ் எயிட்டீன் எக்ஸிட் போல் கூறுகிறது.
இந்த நியூஸ் எயிட்டீன் பார்ட்டி வைஸ் பிரேக்கப்பும் தந்திருக்கிறது. இப்ப என்டிஏவுக்கு நூத்தி நாற்பதுல நூத்தி ஐம்பது, என்டிஏவில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஐக்கிய ஜனதாதளம் அறுபதுல இருந்து எழுபது சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும், பிஜேபி ஐம்பத்தி ஐந்துல இருந்து அறுபத்தி ஐந்து சீட்டு வரைக்கும், ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சி ஜீரோல இருந்து ஐந்து சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும். அதே நேரத்துல சிராக் பாஸ்வான் லோக் ஜன்சக்தி பார்ட்டி பத்துல இருந்து பதினைந்து சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும். ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா ஜீரோல இருந்து ஐந்து சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும் என்று நியூஸ் எயிட்டீன் எக்ஸிட் போல் கூறுகிறது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பார்ட்டி வைஸ் பிரேக்கப்ல பிஜேபியை காட்டிலும் அதிக இடங்களில் ஐக்கிய ஜனதா தளம் நிதிஷ்குமாருடைய கட்சி ஜெயிக்கும் என்று நியூஸ் எயிட்டீன் கூறுகிறது. இப்ப இதே இது ஜேபிசி ஸ்ரீராமுடைய எக்ஸிட் போல பார்ட்டி வைஸ் பிரேக்கப் பாத்தீங்கன்னா ஐக்கிய ஜனதா தளத்தை காட்டிலும் பிஜேபி அதிகமாக இருக்கிறது. ஆனால் நியூஸ் எயிட்டீன் என்ன சொல்லுகிறதுனா, பிஜேபியை காட்டிலும் ஐக்கிய ஜனதா தளம் அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று கூறியிருக்கிறது. நம்ம ரிசல்ட் வர்ற அன்னைக்கு இதை கம்பேர் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் மகா கட்பந்தனுடைய breakup. Maha Gathbandhan eighty five to ninety five seats ஜெயிக்கும். இந்த மகா கட்பந்தனுக்கு உட்பட்ட ஆர்ஜேடி லாலுடைய கட்சி ஐம்பது முதல் அறுபது சீட்டு வரையிலும், இந்திய தேசிய காங்கிரஸ் பதினைந்து முதல் இருபது சீட்டு வரையிலும், சிபிஐ எம்எல் பத்துல இருந்து பதினஞ்சு சீட்டு வரைக்கும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி zero to five, Marxist communist கட்சி zero to five, Vikassheel Insaan party zero to five இடங்களில் ஜெயிக்கும் என்று நியூஸ் எயிட்டீன் கருத்து கணிப்பு கூறுகிறது, அதனுடைய எக்ஸிட் போல் கூறுகிறது. அப்புறம் அதே நியூஸ் எயிட்டீன் ஜன்சுராஜ் கட்சி ஜீரோல இருந்து ஐந்து சீட்டு வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு என்று கூறியிருக்கிறது. அதர்ஸுக்கு ஃபைவ் டு டென் சீட்ஸ் வரைக்கும் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறது. அப்புறம் இந்த நியூஸ் எயிட்டீன் இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறது, ரீஜன் வைஸா எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதாவது பால்பூர் ரீஜன்ல எப்படி இருக்கும், போஜ்பூர்ல எப்படி இருக்கும், சீமாஞ்சல்ல எப்படி இருக்கும், மகதா ரீஜன்ல எப்படி இருக்கும், மைத்திலி ரீஜன்ல எப்படி இருக்கும், இந்த மாதிரி அவங்க கொடுக்குறாங்க. இதுல நம்ம எல்லா ரீஜனும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு முக்கியமான ரீஜனை எடுத்துக்கலாம், அது வந்து சீமாஞ்சல். இந்த சீமாஞ்சல் பொறுத்தளவுல இந்த சீமாஞ்சல் ரீஜன்ல என்டிஏவுக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து சீட்டுகள் வரையும் கிடைக்கும் என்று நியூஸ் எயிட்டீன் எக்ஸிட் போல் கூறுகிறது. மகா கட்பந்தனுக்கு அஞ்சுல இருந்து பத்து சீட்டு வரைக்கும் கிடைக்கும், அதர்ஸுக்கு அஞ்சுல இருந்து பத்து சீட்டு வரைக்கும் இந்த பிராந்தியத்தில், அதாவது சீமாஞ்சல் பிராந்தியத்தில் கிடைக்கும் என்று நியூஸ் எயிட்டீன் எக்ஸிட் போல் கூறுகிறது.
இதுல என்ன ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இந்த சீமாஞ்சல் அப்படிங்கிற பகுதி முஸ்லிம்கள் பெருவாரியாக உள்ள பகுதி. அதுல இருக்கக்கூடிய கிஷன்கஞ்ச் ஏரியாலாம் பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் முஸ்லிம்கள் இருக்கிற இடம். முஸ்லிம்கள் பெருவாரியாக உள்ள சீமாஞ்சல்ல என்டிஏ இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும், மகாகட்பந்தன் ஐந்து முதல் பத்து சீட்டு வரைக்கும் தான் ஜெயிக்கும் என்று நியூஸ் எயிட்டீன் கூறியிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இது பற்றி ரொம்ப முன்னால நானும் ஜேவிசியும் ஒரு டிஸ்கஷன்ல பேசுறப்ப ஜேவிசி முக்கியமான ஒண்ணு சுட்டி காட்டியிருந்தார். அது என்ன அப்படின்னா, அதாவது முஸ்லிம்ஸ் அதிகமாக அதிகமாக அந்த தொகுதியில என்டிஏ லாபம் பெறுகிறது. கிட்டத்தட்ட முஸ்லிம் டாமினன்ஸ் இருபது சதவீதம் முப்பது சதவீதம் அதுக்கு மேல இருக்கிற தொகுதிகள்ல ஆட்டோமேட்டிக்கா முஸ்லிம்க்கு எதிராக இந்துக்கள் அத்தனை பேர், ஜாதி பேதம் எதுவும் இல்லாமல் ஹிந்து என்கிற அடிப்படையில இந்துக்கள் அத்தனை பேரும் கவுண்டர் போலரைஸ் ஆறாங்க. அதே நேரத்துல அங்க முஸ்லிம் ஓட்டுகளை பிளவுபடுத்துவதற்கு மஜ்லிஸ் பார்ட்டி களத்துல இறங்கிச்சுன்னா முஸ்லிம்ஸ் ஓட்டு ரெண்டாக, அதே நேரத்துல இந்துக்களுடைய ஓட்டு கம்ப்ளீட்டா போலரைஸ் ஆகி ஒன்றாக, அந்த இடங்களில் என்டிஏ லாபம் பெறும் அப்படின்னு கூறியிருந்தார். இப்ப அது ஒர்க் அவுட் ஆகுது. இப்ப அதே நேரத்துல முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அஞ்சு சதவீதம் பத்து சதவீதத்துக்குள்ள இருக்கக்கூடிய தொகுதிகள்ல இந்துக்கள் ஜாதிய ரீதியாக பிளவுபடுகிறார்கள். அப்போ அங்க இருக்கிற முஸ்லிம்ஸும் அங்க இருக்கக்கூடிய யாதவர்களும் அப்படியே மகா கட்பந்தனுக்கு ஓட்டு போடுறாங்க. சோ முஸ்லிம்ஸ் குறைவாக இருக்கிற இடத்துல மகாகட்பந்தனுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. முஸ்லிம்ஸ் அதிகமாக இருக்கிற இடத்துல பிஜேபி இருக்கக்கூடிய என்டிஏவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இது எப்படிப்பட்ட நகை முரண்னு பாருங்க, ரொம்ப ஆச்சரியமான முரண். இதுதான் பாலிடிக்ஸ். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.